பணம் ரொம்ப முக்கியம்னு சொல்லணும், அதை போய் லட்சுமின்னு சொல்லக்கூடாது. மனித உடல் மொத்தமும் செயல்படாமல் போய் மூளை மட்டுமே செயல்பட்ட ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்றாரு, இந்த உலகத்தில் கடவுள் என்று ஒன்று இல்லவே இல்லை. அப்படி ஒரு இருந்திருந்தால் இந்த உலகத்தை படைப்பதற்கு முன்னால் அவர் என்ன செய்து கொண்டிருக்குவார் அப்படின்னு ஸ்டீஃபன் ஹாக்கிங் சொல்றாரு. அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாரு? கடவுளை நம்பாதவெல்லாம் நரகத்துக்கு போயிருவேன்னு சொல்றதுக்காக அந்த உலகத்தை படைச்சுக்கிட்டு இருந்தாருங்கிறாரு. எனக்கு கடவுளை பற்றி பயம் இருக்கிறதா என்று கேட்டால் எனக்கு கடவுளை பற்றி பயம் இல்லை, ஆனால் கடவுளை நம்புகிறவர்கள் பற்றி மிகுந்த பயம் இருக்கிறது ஸ்டீஃபன் ஹாக்கிங். எனக்கு ஸ்டீஃபன் ஹாக்கிங் எழுதின வரியிலே ரொம்ப பிடிச்ச வரி, எப்பொழுதும் எவராலும் மறுக்க முடியாத வரி அந்த வரி தான். எனக்கு கடவுளை பற்றி அச்சம் கிடையாது, கடவுளை பற்றிய பயம் கிடையாது, ஆனா கடவுளை நம்புகிறவர்கள் பற்றி மிகுந்த பயம் இருக்கிறது. ஏன்னா அவன் என்ன சொல்லுவான்னு தெரியாது, எல்லாத்தையும் புனிதப்படுத்தி எனக்கு வந்து சேராம பண்ணிட்டா என்ன செய்யறது?
ஹோம்ஸ் ஹோம் பாகம் ரெண்டு. இது சயின்ஸும் ப்ளஸ் ஆன்மீகம் ரெண்டும் கலந்து பேசுகிறது. அதனால வந்து ஸ்டீஃபன் ஹாக்கிங் அவர் பேரே எஸ்ஹெச் வர்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. அதாவது நீங்கள் இதை புரிஞ்சுக்கணுன்னா இந்த அ ஆ அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் அறிவியலும் ஆன்மீகமும், சரிங்களா? இதை வந்து நீங்கள் எது நம் ஃபிஃப்டி ஃபிஃப்டி பண்ண முடியாது, சிக்ஸ்டி ஃபோர் வேணால் பண்ணலாம், டென் ஃபைவ் ஃபைவ் பண்ண முடியாது. இப்போ ஆண் பெருசாக பெண் பெருசா ரெண்டுமே ஒன்று தான். ஆனால் ஆணுக்குள் பெண், பெண்ணுக்குள் ஆண், அ ஆ இ இ அப்படின்ற மாதிரி இது. ஏன்னா இதை புரிஞ்சுக்கணும். இது மைனா மைனானிகள் விஞ்ஞானிகள். இப்போ வந்து விஞ்ஞானி ஒன்று கண்டுபிடிச்சான்னு வச்சுங்களேன், உடனே வேதத்தை எடுத்து சொல்லுவாங்க, ஏன் எங்கள் இதில் முன்னாடியே சொல்ல சொல்லியிருக்காங்கன்னு. ஆனால் முன்னாடி டைரெக்டாக சொல்ல மாட்டாங்க, இவங்க கண்டுபிடிச்சதுக்கப்புறம் தான் எங்கள் இதில் இருக்குன்னு. இன்றைக்கி உள்ளபடி இப்போ ச ஏலியன்ஸ் இருக்கா இல்லையா அப்படின்ற ஒரு கேள்வி வச்சோன்னா, இல்லை அவங்களே போய் கேட்டால் உங்கள் ஆன்மீகம் என்ன சொல்லுதுன்னா ஏதாவது சொல்லி மழுப்புவாங்க, இருக்குன்னு சொல்ல மாட்டாங்க, இல்லைன்னா. ஏன்னா சயின்ஸ் இன்னும் டிக்ளேர் பண்ணல. அதே வந்து இல்லைன்னு சொல்லிட்டாலும் அவங்களால பதில் சொல்ல முடியும், இருக்குன்னு சொன்னாலும் பதில் சொல்ல முடியும். அந்த அளவுக்கு எல்லாமே அதில் இருக்குது, எல்லாமே ஒரு குழப்பங்கள் நிறைந்து இருக்குது. இது கண்டுபிடிக்க கண்டுபிடிக்க அது அதே மாதிரி நீங்கள் இப்போ பார்க்குறீங்களா, அவங்க கிராஃபிக்ஸ் போட்டு காமிக்கிறாங்களே யூனிவர்ஸு அந்த இதெல்லாம், நம்ம கே நம்ம கேலக்ஸி எல்லாமே சரி, எல்லாமே ஒரு கற்பனை. மற்ற இதை பார்த்தா ஒரு கற்பனை தான், டைரெக்டாக போயிட்டு எதுவும் எடுக்கல. அப்படி நிறைய விஷயங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். ஒன்று காட்டுவாங்க, அது சரியாக தப்பான்னு அதில் நிறைய தேரிகள் இருக்குது, அப்படி இப்படின்னு நிறைய குழப்பங்கள் நிறைஞ்சு இருக்குது. அதனால வந்து இங்கே நிறைய குழப்பங்கள் இருக்குது. ஆனால் இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, மாம்டேட் காட்டுறாங்க, எழுதுவாங்க அவங்க, ஒரு ஒரு அவங்களுடைய எழுத்தை என்னால் கண்டுபிடிக்க முடியும், எல்லாருனாலும் முடியாது. அப்படி ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு திறமை இருக்கும், அந்த திறமையை வச்சு அவங்க வெளிப்படுவாங்க. ஏன்னா நான் தான் சொல்கிறேங்களா, தொடர்ந்து அவங்க எல்லோரும் அறிவியல பயணம் பண்ணுறாங்க. ஃபெஸ்டின் ஹாக்கிங் எங்கே தேடியும் கிடைக்கல, கடவுளே இல்லை அப்படின்னு சொன்னாலும் இங்கே வந்து நிறையா குழப்பங்கள் இருக்குது. கடவுள் வேற, இறைவன் வேற, தூதர் வேற, நடுவில் இருக்கிற சாமிகள் வேற, இதெல்லாம் இணைக்கக்கூடாது. இப்போ இவர் கடவுள்னு சொல்கிறத வந்து எதை சொல்கிறாருன்னா இறைவனை சொல்கிறாரு. எதுவும் இல்லாத ஒரு இறைவனை சொல்கிறாரு. அது இல்லைன்றாரு, அதுதான் சரியான வார்த்தை. ஆனால் அவர் இல்லைன்னு உலகத்தில் உள்ள கடவுளை காட்டி சொல்கிறாரு. நீங்கள் கடவுள்னு நினைக்கிறீங்களே, ஆனால் இதில் தான் நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய மேட்டர் இருக்குது. இப்போ நான் பார்க்குற கடவுள் யாருன்னா, நீங்கள் எல்லோரும் கடவுள் தான். உங்களுக்குள்ளே கடந்து நீங்கள் உள்ளே போய் பார்க்குறீங்களே, அதே ஒரு கடவுள் தான். எல்லோரும் கடவுள் தான். ஏன்னா இந்த அறிவுன்னு ஒன்று இருந்தால் தான் அந்த கடவுள்னு ஒன்று இருக்கிறார். அந்த அறிவுக்குள்ளே தான் கடவுள் இருக்கிறார். இந்த அறிவு தான் கடவுள். இதுக்குள்ளே கடந்து உள்ளே சென்று தான் போய் பார்க்கணும். அப்போ போய் பார்க்கும்போது அங்கே இல்லை என்பது தான். அப்போ இல்லை என்பதை உணர்றது எப்படி? இப்போ நான் இருக்கிறேன், இந்த செகண்ட் ஒவ்வொரு செகண்டும் நான் உணர்ந்துக்கிட்டு இருக்கேன். அது நோ. இது கடந்துருச்சுன்னா அது நோ, வரக்கூடியதும் நோ. இப்போ ஸ்டீஃபன் ஹாக்கிங் எங்கே இருக்கிறாரு? அவர் இல்லை. அவர் சொன்ன சொல் இருக்கு. அந்த இல்லை என்பது தான் இறைவன். இறை ஒன். இப்போ இறை இருக்குது, லா, அந்த லாலேருந்து வர்றது அந்த அருள் நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கோம், அது இருக்கு. அப்போ கடந்து உள்ளே சென்று பார்க்கும்போது தான் இறைவன். அங்கே ஒன் ஒருத்தவன் இறைச்சிட்டான், அந்த இறையை நம்ம அனுபவிக்கிறோம். இது அனுபவிக்கிறது தான் அல் இருக்கு, அந்த ஒவ்வொரு செகண்டும் இருக்கு. அது இல்லாதது லா. அப்போ அவருக்குள்ள எல்லா உடம்பும் செயல் இழந்து ஒரு அறிவை மட்டும் காட்டி நமக்கு நம்ம மாம் டேட் என்ன உணர்த்துறாங்க பார், நீ எதுவும் இல்லை இல்லை கடவுள் இல்லைன்னு உனக்குள்ளே அந்த கடவுள் இருக்குது, அது மட்டும் வேலை செய்யுது, அதால தான் நீ சொல்ற இல்லைன்னு. அந்த இல்லை தான் இறைவன் அல்லா. ஸோ இது நான் இப்படி தான் பார்க்குறேன். ஸோ இப்படி நிறையா விஷயங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கு இருக்குது, நிறையா சயின்ஸ் உண்மைகளும் இருக்குது, நிறையா இதுலேருந்து நான் சொல்ல போகிறேன். ஆனால் கொஞ்சம் இளமரக்காயாக தான் சொல்லுவேன். ஏன்னா நான் எல்லா உண்மையும் சொல்லிட்டேன்னா நாளைக்கு எவனாவது கண்டுபிடிச்சா அவன் பின்னாடி தான் போவீங்க, அவன் தான் கண்டுபிடிச்சான், என்னை மறந்துடுவீங்க, என்னை கை விட்டுடுவீங்க. நம்ம தமிழ் சார்ன்ற ஒருத்தர் வந்து சொல்லியிருக்கிறாரு நம்மளுக்கு இதுக்கு முன்னாடியே அப்படின்னு நீங்கள் எனக்கு என்னை கவனிக்க மாட்டீங்க. அதனால நான் வந்து இலைமறைக்காயாக தான் பேசுவேன். நீங்கள் என்னையெல்லாம் பார்த்து கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்டு வச்சுக்கோங்க, நான் தைரியமாக பதில் சொல்லுவேன். அப்போ நான் ஓரளவுக்கு தெரிஞ்சுக்குவேன். எல்லாருக்கும் கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள். ஏதோ வளர்றான்னு நினச்சிக்கிட்டு நரகத்தில் போய் கஷ்டப்படாதீங்க தயவு செஞ்சு. சொர்க்கத்துக்கு போயிட்டீங்கன்னா நான் உங்களுக்காக பேசலை, தயவு செஞ்சு சொல்லிடுறேன். ஏன்னா சொர்க்கத்துக்கு போகிறவங்களுக்கான வீடியோவே கிடையாது, அவங்களுக்கு தேவையே இல்லை. யாருமே இறைவனே தேவையில்லைன்னா நான் எதுக்கு? நான் நரகத்துக்கு போகிறவங்க மறுபடியும் வருவாங்கள்ல, அவங்களுக்கு நான் தேவைப்படுறேன். ஸோ பாருங்கள்.